திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி 50வது பாடல். நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. அம்பாளுடைய எல்லா பேரையும் சொல்ற. அம்பாளுக்கு நாம பாராயண பிரியா என்று பேர் உண்டு. நாம பாராயண பிரியானா அம்பால அவளுடைய பேரை சொல்லி கூப்பிட்டா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி வந்து என்னன்னு கேட்பாளாம். அவள் பேரை சொல்லி அழைத்தால் அம்மாவுக்கு அவ்வளவு இஷ்டமா. அப்படி அவளுடைய பேரை சொல்றதே ஒரு பெரிய ஒரு தோத்திரம். அதையும் ஒரு பாட்டுல அபிராமிபட்டர் சொல்ற, உன் நாமம் தோத்திரமே அப்படின்ற. அம்மாவுடைய நாமத்தை சொன்னாலே அதுவே ஒரு அர்ச்சனை, அதுவே ஒரு தோத்திரம். அதை சொன்னாலே நமக்கு அம்பாளுடைய அனுக்கிரகம் முழுமையா கிடைக்கும். இந்த பாட்டுல அம்பிகையினுடைய பேரெல்லாம் வரிசையா சொல்ற. நாயகி, நாயகினா தலைவி, உலக அனைத்துக்கும் தலைவியாக விளங்கக்கூடியவள். நான்முகி, நான்கு முகங்களை கொண்டவள், நான்கு திசைகளுக்கு ஒரு முகமாக நான்கு முகங்களை கொண்டவள் நான்முகி. நாராயணி, நாராயணனுடைய சகோதரி, அதனால நாராயணி. ஏன்னா நாராயணர் அப்படின்றவர் அம்பாளுடைய புருஷ சக்தி, அதனால அவருக்கு நாராயணன்னு பேரு. அந்த அவருடைய ஸ்ரீ சக்திய நாராயணி என்று சொல்வார்கள். நாராயணி. கை நளின பஞ்ச சாயகி, அம்பாளுடைய கையில 5 மலர் அம்புகளை ஏந்தி இருக்கிறார். அதான் கை நளின பஞ்ச சாயகி. கரங்களிலே அந்த தாமரை போன்ற அந்த கரங்களிலே 5 மலர் அம்புகளை ஏந்தி இருக்கக்கூடியவளே. சாம்பவி, ஜம்புவினுடைய மனைவி. சிவபெருமானுக்கு ஜம்பு என்று பேர், ஜம்புகேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜம்பு என்று சிவபெருமானுக்கு பேர். அந்த ஜம்புவினுடைய மனைவி, அதனாலே சாம்பவின்னு பேர். சங்கரி, சங்கரனுடைய மனைவி, அந்த சங்கரருடைய மனைவி, அதனாலே சங்கரி என்று பேர். சாமளை, சாமலைனா பச்சை நிறத்தை உடையவள் என்று பொருள் சாமளை. சாதி நச்சு வாயகி, நஞ்சு இருக்கக்கூடிய பாம்புகளை மாலையாக அணிந்தவள். மாலினி, மலர் மாலைகளை எல்லாம் அணிந்திருக்கக்கூடியவள். வாராகி, சூலினி, சூலத்தை திரிசூலத்தை ஏந்திருக்கக்கூடியவள். மாதங்கி, மாதங்கினா மதங்க முனிவரால் உண்டாக்கப்பட்டவள். நம்ம மதுரையில சியாமல பீடத்துல மதங்க முனிவர் ஸ்ரீசக்கரம் அமைத்து அம்பிகைய தன்னுடைய கரங்களினாலே வழிபாடெல்லாம் செய்து தன்னுடைய கரங்களினாலே சக்தியெல்லாம் உண்டு பண்ணி உண்டாக்கினார். அந்த உண்டாக்கின மூர்த்தத்துக்குத்தான் மாதங்கின்னு பேர். அவள் இந்த மதுரையே ஆட்சி செய்ததுனால அவளுக்கு ராஜ மாதங்கின்னு பேரு. அவள் தான் நம்ம மீனாட்சி, அதான் மாதங்கி.
என்று ஆய கியாதி உடையாள். கியாதினா புகழ்னு அர்த்தம். உடையாள் என்பது அம்பாளுடைய திருநாமம். உடையவள், இந்த எல்லா வகையான புகழ்களையும் உடையவள் என்று பொருள். ஆய கியாதி உடையாள். ஆக சொல்றார், வரிசையா சொல்றார். நாயகி, நான்முகி, நாராயணி, கை நளின பஞ்ச சாயகி, சாம்பவி, சங்கரி, சாமளை, சாதி நச்சு வாயகி, மாலினி, வாராகி. இந்த வாராக மூர்த்தத்தினுடைய அம்சத்திலே வந்தவள், அதனால வாராகின்னு பேரு. வாராகி, சூலினி, மாதங்கி என்று ஆய கியாதி உடையாள். இப்படி எல்லா வகையான புகழ்களையும் உடையவள். சரணம் அரண் நமக்கே. அப்படிப்பட்டவளுடைய திருவடியை நாம் சரணமடைந்தால் அவள்தான் நமக்கு காப்பு என்று சொல்றார். அவள்தான் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவள் என்று சொல்றோம். இந்த நாமத்தை சொன்னாலே போதும், அவள் நமக்கு துணையாக இருப்பாள், எப்போதும் கூடயே இருப்பாள். அவள்தான் நமக்கு பாதுகாப்பாக, நமக்கு எப்பொழுதும் ஒரு வழித்துணையாக அவள் இருப்பாள் என்று இந்த பாட்டுல ரொம்ப அழகா அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.